ஏங்க, அவரெல்லாம் ஆடுதாங்க முடியும், அரசியல் பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில இருந்து வரணுங்க. சும்மா இப்படி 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 ஆடிட்டு போக முடியாது. அரசியல் கிடையாதுங்க. போய் எங்க அண்ணன் தான் தலைவர், எங்க அண்ணன் தான் சிஎம், எங்க அண்ணன் தான் மறுபடியும் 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 ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. அவருக்கு தோல்வியே கிடையாது. ஏய், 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 ஏய்.
தளபதி ஆட்சி தான்.
அவருக்கு ஈடா யாருமே பண்ண முடியாதுங்க.
பண்ண முடியாதுங்க.
அவருக்கு ஈடு அவரு மட்டும்தான், வேற யாரும் வர முடியாது. வேணா ஆடலாம் பாடலாம், சினிமா காசு கொடுத்து நம்ம ஒரு சினிமா பாக்குறோம், அந்த படம் முடிஞ்சிச்சுன்னா வீட்டுக்கு வந்துடுறோம்ல, அதே மாதிரிதாங்க அவரோட அரசியல்.
ரசிகருங்கிறதால நம்ம பாக்குறோம், அவ்வளவுதான்.
ஆனா அரசியல் இவரோட அரசியல் மாதிரி அவரால் பண்ண முடியாது.
மத்தவங்க
அவர் எடப்பாடியாவது அவராதங்க, அவரெல்லாம் வரவே முடியாது, வரவே முடியாது. பொய்யுங்க, சும்மா திசை திருப்புறாங்க, திசை திருப்புறாங்க, ஓட்டை வந்து கலைக்க பாக்குறாங்க.
அவர் 10 முறை தோத்துட்டாரு, இனிமேலும் தோத்துருவாரு.
அதுதான், அதெல்லாம் மக்கள் போட மாட்டாங்க, ஏமாற மாட்டாங்கங்க.
ஏமாற மாட்டா தமிழ்நாட்டு மக்கள்.
மக்களுக்கு வந்து நல்லா தெளிவா இருக்காங்க, மக்கள் தெளிவா இருக்காங்க. ஸ்டாலின் தான் வராரு.
சூப்பரா நடந்துச்சு, செம்மையா நடந்துச்சு. அடுத்த மாநாடு கண்டிப்பா நாங்க எல்லாருமே வரோம்.
கண்டிப்பா தளபதி தான் வருவாரு. எங்க குடும்பமே திமுக குடும்பம் தான். நாங்க திமுக வந்து இன்னும் உழைப்போம், இன்னும் உழைச்சிக்கிட்டே இருப்போம். சூப்பரா இருந்துச்சு, சேஃப்டியா இருந்தது. பெண்களுக்காண்டியே நடந்தது, நல்ல சேஃப்டியா இருந்தது. பயணம், பஸ் பயணம், இலவச பயணம், 1000 ரூபா திட்டம் எல்லாமே இருந்தது. மகளிர் உரிமை திட்டம் எல்லாமே பயன்பெறோம்.
1000 ரூபாய் பணம் வந்து நிறைய பேருக்கு வசதி இல்லாதவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு பெரிய பயனடைஞ்சிருக்கு. இதை திட்டத்து மூலியமா நாங்களும் பயனடைஞ்சிருக்கோம். ஆனா வந்து என்னதான் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் நாங்க இருந்தாலும் இந்த 1000 ரூபாங்கிறது எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் தான். ஏன்னா ஒரு ரூபாயா இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் எதிர்பார்த்து நாங்க இருக்கோம். இப்ப என் அக்கௌண்ட்டுக்கு எனக்கு இந்த 1000 ரூபாய் பணம் ஏறுறது என்னோட பணம், என் உரிமைங்கிற மாதிரி எனக்கு ஒரு உரிமையை கொடுத்தது இந்த அரசாங்கம் தான். அது ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, எங்க மக்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கு. எங்க ஏரியால யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே நாங்க எங்க இதுல பொறுப்புல இருக்கவங்க எல்லாரும் எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தீவிரமா செயல்படுறாங்க திமுகவுக்காக எல்லாருமே.
சூப்பரா நடந்துச்சு. திரும்பி அவங்க தான் வருவாங்க. ஆமா, நல்லா சேஃப்டியா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, ஒன்னும் பயம்லாம் இல்ல, நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சிறப்பாக நடந்தது. ஃபுட்டுல இருந்து தண்ணில இருந்து சேர் வரைக்கும் எல்லாருக்கும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நல்லபடியா நடந்தது.
எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்.
அதுதான் சொல்றேன், எப்படின்னா இது ஒரு மாநாடு மாதிரின்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் அனைத்து பேருமே வந்துட்டு இங்கதான் வந்துட்டு சங்கமிச்சிருக்காங்க. இந்த மக்களை பெண்களை பார்க்கும்போது 2026ம் நம்ம ஆட்சி தான் நடக்க போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைங்கிறதுல நம்பிக்கையா இருக்கும் எல்லாருமே. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்குள்ள எல்லாருமே விட்டுட்டு தனியா இவ்வளவு தூரம் வந்திருக்காங்கன்னு சொன்னாலே அதுவே பெரிய சாதனை தானே, சரிங்களா? மறுபடியும் வந்துட்டு நம்ம ஆட்சி தான் நடக்க போறது. இன்னும் பல புதிய திட்டங்களை எல்லாம் வந்துட்டு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமா இருக்கு இன்னும் சொல்ற அளவுக்கு நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போவாங்க கண்டிப்பா. இப்ப என்ன குறைகளை சொல்ல முடியாத அளவுக்கு வந்துட்டு எதிர்கட்சிக்காரங்க கூட சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா, சிறப்பான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா வந்து பெண்களுக்கான ஆட்சின்னு தான் சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அனைத்து வகையிலுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. தைரியமா எல்லாருமே வெளில கிளம்புறோம், நல்லா இருக்கும். நான் திருவாரூர் மாவட்டத்துல இருந்து வந்திருக்கேன்.
பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. இதுக்கப்புறமா இந்த ஆட்சி தான் வரணும். ஒரு அம்மா ஒரு சின்ன கருத்து சொல்லிக்கிறேன். ஒரு சார் சொன்ன கருத்து, 1000 ரூபாய் ஐயா கொடுத்தாராம். அந்த 1000 ரூபாயை வச்சு கோழி வாங்கினாங்களா, 2 கோழி. அந்த 2 கோழி வந்து 50 குஞ்சு பறிச்சுச்சான். அந்த 50 குஞ்சும் இன்னைக்கு இப்ப 15 ஆடு வச்சிருக்காங்களாம். கிட்டத்தட்ட 100 கோழி இருக்கான், 20-30 ஆடு இருக்கா அவங்க கிட்ட. இது மாதிரி எல்லாரும் வளர்ச்சி அடையணும், எல்லா மக்களுக்கும் அந்த காசு போய் சேரணும். ஐயா மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாத்துக்கும் நல்ல வழி காட்டணும்.
தமிழ்நாட்டுல இனிமேல எந்த கட்சியும் வர முடியாது. தமிழ்நாட்டுல யாரும் காலை வைக்க முடியாது. ஸ்டாலின் ஐயா மட்டும் தான் வருவாரு. ஸ்டாலின் ஐயா மட்டும்தான் முதலமைச்சர். திராவிட ஆட்சி மட்டும்தான் இருக்கும். நிரந்தர ஆட்சி, நிரந்தர திராவிட மாடல் ஆட்சி தான் வர முடியும். வேற எந்த ஆட்சியும் வர முடியாது. பாத்தீங்களா கொடிய? கருப்பு சிவப்பு கொடி எவ்வளவு அழகா பறக்குது பாத்தீங்களா? இந்த எழுச்சியை பாருங்க, எல்லாரும் பாருங்க. முதலமைச்சர் சூப்பரா பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னும் நல்லா பண்ணுவாரு. எல்லாரும் அதை பயன்படுறோம். மகளிர் அணி எல்லா மகளிர் வந்து 1000 ரூபாய் பணத்துல இருந்து பஸ்ஸுக்கு போய் இலவச பயணத்துல இருந்து எல்லாருமே பயன்படுறோம். பயன்பெறாத மகளிர் யாருமே கிடையாது.